Friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் மு.மேத்தா பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு கவிஞர் பற்றி தொடர்ந்து ரீகால் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்குரிய கவிஞர் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மு.மேத்தா பற்றின முக்கியமான குறிப்புகள். மு.மேத்தா எங்கே பிறந்தார்? ஆன்சர் பெரியகுளம். மு.மேத்தா பிறந்த இடம் வந்து பெரியகுளம். இவர் பிறந்த நாள் காலம் பார்த்திங்கன்னா செப்டம்பர் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. வானம்பாடி இயக்க கவிஞர்களுள் குறிப்பிடத்தக்கவர் வந்து மு.மேத்தா. வானம்பாடி இயக்க கவிஞர்களுள் குறிப்பிடத்தக்கவர் மு.மேத்தா. மு.மேத்தா செய்த பணி வந்து கல்லூரி பேராசிரியராக வந்து பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்காரு. மு.மேத்தா செய்த பணி கல்லூரி பேராசிரியராக பணியாற்றினார். மு.மேத்தாவுக்கு எந்த நூலுக்கான சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? ஆன்சர் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. அடிக்கடி கேட்குற கொஸ்டின், ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்பாங்க. ஆன்சர் வந்து மு.மேத்தா. இந்த நூலுக்காக இவர் சாகித்ய அகாடமி விருது வந்து வாங்கியிருக்காரு. புது கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகளுள் ஒருவராக யாரை போற்றுவர்? ஆன்சர் மு.மேத்தாவை. மு.மேத்தா எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, மகுடநிலா, மனச்சிறகு, காத்திருந்த காற்று, நந்தவன நாட்கள், ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, இதயத்தில் நாற்கால், திருவிழாவில் ஒரு தெருப்பாடல், வெளிச்சம் வெளியே இல்லை. இந்த நூல் எல்லாமே மு.மேத்தா எழுதியது. ஓடி வந்து கை குலுக்க ஒருவரும் இல்லையா, உன்னுடன் நீயே கை குலுக்கிக்கொள் என்ற பாடல் வரியை இயற்றியவர் மு.மேத்தா. நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் வந்து மு.மேத்தா. நான் வெட்ட வெட்ட தலைப்பேன், இறப்பினில் கண் விழிப்பேன், மரங்களில் நான் ஏழை, எனக்கு வைத்த பெயர் வாழை என்ற கவிதையை எழுதியவர் வந்து மு.மேத்தா. தாஜ்மஹாலின் காதிலே ராம காதை ஓதலாம் என்று தனது பாடல் ஒன்றில் சமய நல்லிணக்கத்தை பதிவு செய்தவர் வந்து மு.மேத்தா. இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் மு.மேத்தா பற்றின குறிப்புகள் தான் வந்து பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.